அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு சித்திரத்தில் பெண் எழுதி. கதை பதிவு நவம்பர் 16, 2020. கதையாசிரியர் ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியம். நான் மாணவியாக இருக்கும்போது எழில் நந்தி என்ற புனைப்பெயரில் வசந்தம் பத்திரிகை எழுதிய கதை. இந்த சிறுகதை தான் பாலசுப்ரமணியம் அவர்களை என் வாழ்வுடன் இணைத்தது. இன்றைய உலகில் பல பெண்கள் சிவகாமியைப் போல்தான் வாழ்கின்றார்கள். தன்னை காதலித்து ஏமாற்றியவனை நினைத்து தன் உயிரையும் மாய்க்க நினைத்தவர்கள். தன்னை ஏமாற்றியவர்கள் முன் நாம் தைரியமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இன்றைய சிறுகதையும் தன்னை ஏமாற்றிய காதலனுக்காக தன் உயிரையே மாய்க்க நினைத்த ஒரு பெண்ணின் கண்ணீர் கதை. இனி நாம் சிறுகதைக்குள் செல்வோம். ஏழை பெண்களை எரித்தழிக்க வசதியான ஆண்கள் ஒரு நாளும் தயங்குவதில்லை. உடம்பெல்லாம் தாங்க முடியாமல் எரிகிறது. அக்னிக்குள் குளிப்பவள் போல் அவள் துடிக்கின்றாள். பொன்னுடல் என்று வர்ணிக்கத்தக்க அவள் உடல் எரிந்து கரிய அடையாளத்தில் பார்ப்பதற்கு பயங்கரமாக இருக்கிறது. உடம்பின் கீழ்ப்பாக்கம் முழுவதும் கருகிவிட்டது. மேற்பாக்கத்தில் பெரிய தாக்கம் எதுவும் இல்லை. அதுவும் அந்த குறுகுறுப்பான முகத்தில் எந்த வடுவும் இல்லை. கீழ்ப்பாக்க எரிவின் வேதனையால் அவள் முகம் சுருங்குகின்றது. கீழ்த்தட்டை பற்களால் கடித்துக்கொண்டு வேதனையை மனதிற்குள் அமுக்குகிறாள். அவளுக்கு வயது 20 இருக்கலாம். இளமையின் சிங்காரமெல்லாம் நிறைந்த வயது. காற்றை வாரி இறைக்கும் மின்விசிறி அவள் உடலில் இறந்திரவில்லை. எரிவு கூட அவள் உடம்பை முனங்களோடு நெளிக்கின்றாள். முனங்களும் நலிவும் மெலிவும் சோகமும் அவள் கண்களில் வரிக்கிறது. அந்த ஆஸ்பத்திரி வார்டு எத்தனை துன்பங்கள். நீரிழிவு நோயால் காலிழந்த அம்மணி பாட்டியின் கரகரத்த ஓலம் இடது பக்கத்தில், மறுபக்கம் எரிக்காயங்களால் உடல் நிறைந்த ஒருத்தியின் மௌன முனங்கள். அவள் சத்தத்தை விட அவளின் நாற்றம்தான் அவளை நினைவூட்டும். அவர்களுக்கு நடுவில் அவள் சிவகாமி. ஐயோ கடவுளே, எரிவோடு எரிவாய் என்னை கொண்டு போயிருக்கலாமே, ஏன் இப்படி வதைக்கிறாய்? சிவகாமியின் இதயமும் கண்களும் விடுதலைக்காக ஏங்கி தவிக்கின்றன. யாரோ வருகிறார்கள், போகிறார்கள். நெஞ்சு நிறைய துயரங்கள் தங்களின் பார்வைகளிடம் பணிக்கப்படுகிறது. வாதையோடு வேதனையை தாங்கி நின்ற முகங்களில் மகிழ்ச்சியின் வேலைப்பாடு மின்னுகின்றன. சிவகாமி உள்ளம் உடைப்பட்ட குரலில் ஓடி வருபவர்கள் அவளை பெற்றெடுத்தவர்கள். நெஞ்சம் துடிக்க தெருவோரம் நின்ற தவிப்பு மறைகிறது. ஏனம் அழுகிறீர்கள்? ஏதோ கேட்க வேண்டும் என்று கேட்கிறாள் சிவகாமி. வெறும் ஓசையாய் வெளிப்பட்ட கேள்வியை ஆராயவில்லை பெற்றவர்கள். அணி இழந்த மணி இழந்து களை இழந்து கருகிய உடலாய் கிடக்கும் தங்களின் கண்மணியின் நிலையினால் நெஞ்சம் புழுகுகிறார்கள். சிவகாமி அன்பும் ஆதரவும் கலந்த அந்த சாந்தமான குரலை கேட்டு திரும்புகிறாள் சிவகாமி. ஊசி மருந்துடன் நிற்கிறாள் நர்ஸு மரியா. ஒரு ஊசி போடுவோமா? கண்மட்டத்தில் பிடித்து காற்றை வெளியேற்றிவிட்டு ஊசி போட தயாராகிறாள் நர்ஸு மரியாள். ஓ அம்மா, இந்த கையில் காலமை ஊசி போட்டது, இப்ப உதில போடுறியலே. பயமும் அன்பும் கண்ட துணிவும் மண்டியிட்டு கேட்கிறாள் சிவகாமி. மரியா சிரிக்கிறாள். குழந்தையின் பூச்சிரிப்பு, குழந்தைத்தனமான சிவகாமிக்கு இறங்க சிரிக்கின்ற சிரிப்பு. சிவகாமியின் முகம் களிப்புன்றிலும் அதை மனதுக்குள் மறைத்து புன்னகை முகத்தில் ஏற்றி கேட்கிறாள். ஏனம்மா, இன்னும் எத்தனை நாளைக்கு ஊசி போடுகிறது? கொஞ்சம் நாளைக்கு தானே. வருத்தம் மாறி புண்ணெல்லாம் மாறிய பின். புண் மாறுமா? பொய். ஐயோ என்ற ராசா, இப்படி சொல்லாதடி. தாய்மை அழுதது.
நிர்ச்சலனமாய் வெளியே சூனியத்தின் சிவகாமி ஊடுருவுகிறாள். உயிரற்ற அந்த பார்வையில் மரியாவுக்கு ஏதோ உண்மை புலப்படுகிறது. ஆச்சி ஊசி போடுவாமா? ஆச்சி அம்மனிடமிருந்து பதிலுக்கு ஓலம் பிதுங்கின்று. என்ற முருகா, நான் என்ன கர்மம் செய்தான்? காலையையும் வெட்டி கைகையையும் ஊசி கொண்டு பால்படுத்தி போட்டேனே. நோயாளரை பார்க்க வந்தவர்கள் நர்சு மரியாவையும் அம்மணி ஆச்சியையும் விடுப்பு பார்க்கிறார்கள். ஏன ஆச்சி, உனக்கு புண் மாற வேணும் தானே? நீங்க மாட்டேன் என்றால் எனக்கென்ன? சரி, நான் போறேன், நீங்க என்னட்டா செய்யுங்கோ. பொய் கோபத்தில் மரியாவின் முகம் மாறுகிறது. அம்மணி ஆட்சியின் பொக்கை வாயில் சிரிப்பு குமழ்கிறது. காலில் இருந்த துன்பம் வேறு, கைவலி மற்றொன்று. கனிவுடன் அம்மினி கிளவியை தடுவையில் மரியா தன் ஆட்சியை நினைக்கிறாள். அவளின் ஆச்சி திரேசாவும் இவள் போலவே இருப்பாள். ஊசி வண்டி நகர்கிறது. வெளியில் ஊதக்காற்று சாரல் அடிக்கிறது. ஜன்னலுக்கு வெளியே பார்வை போகிறது. தூறல் மழையின் தலையின் சுமையோடு ஒருவன் செல்கிறான். அவன் கஷ்டப்படுவதெல்லாம் தன் பிள்ளைகளுக்காக இருக்கலாம். மரியாவின் மனக்கண்ணில் நீர் பணிக்கின்றது. உயிருடன் போராடி கொண்டிருக்கும் அந்த கடைசி கட்டில் நாகம்மாவின் மகன் போன கிழமை கேட்டான், மிசி, இது எப்படி இத்தனை நாளைக்கு இழுத்து கொண்டு கிடக்கும்? நெஞ்சிலும் நினைவிலும் மடியிலும் அன்பால் சீராட்டி வளர்த்த அவளின் தாய் நாகம்மாவிற்கு அவன் இட்ட பெயர் இது. ஆயிரம் விதமான உணர்ச்சிகளின் எழுச்சிகளை ஏளனங்களை மன்னித்தவள் மரியா. இந்த பாசமற்ற கேள்விக்குரியவனை அவளால் மன்னிக்க முடியவில்லை. ஊருக்கு பெரிய மனிதன் வேஷமிடும் நரிக்கூட்டத்தில் அவனும் ஒருவன். வெற்று உணர்வாய் அந்நிமிடத்தின் இடைவெளி கழிய செல்கின்றாள். அந்த பக்கத்தால் வருபவர்கள் மூக்கை பிடித்து கொண்டு பரபரக்கிறார்கள். காரணம் அறிய செல்கிறாள். ஒவ்வொரு நாளும் நாகம்மா ஆட்சி செய்யும் திருவிளையாடல். அருமையாக வாய்த்திறக்கும் குணாதிசயம் உள்ளவள் அவள். அவளின் கட்டிலின் எல்லா இடமும் அழுக்காகி கிடக்கிறது. ஊசி வண்டி தயங்குகிறது. இன்னொரு தாதியின் உதவியுடன் துணையோடு வருகிறாள் மரியா. அழுக்கு அகற்றப்படுகிறது. மிஸ்ஸு சிவகாமி அழைக்கிறாள். மரியா கண்களால் அவளை என்னவென்று கேட்டாள். மரியாவின் கண்களில்தான் அவள் பாசை இருக்கிறது என்பதை சில நாளுக்குள் அறிந்தவள் சிவகாமி. ஒரு தோட்டம்பழம் கரைத்து தாரிகளோ? இருள் கவியும் நேரம். பட்டென்று மின்னழுத்தியை தட்டுகிறாள் சிவகாமி. பளிரென்ற வெளிச்சத்தில் சிவகாமியின் கண்கள் குளமாயிருக்கிறது தெரிகின்றன. என்ன சிவகாமி, என் நேரமும் அழுதபடி தெரியாமல் நடந்து போச்சு. தெரிந்து போய் நெருப்பில் விழலியே, தெரிந்து கொண்டு தீயில் விழவில்லை, வஞ்சத்தில் விழுந்து விட்டேன். துயரம் வெடித்து கும்மறிட்டு தனிமையின் தவிப்பு உணர்ந்து கொண்ட துணையை கண்டதும் அழுது புலம்புகிறது. சிவகாமி அழாதே, கடவுள் நல்லவர், இவ்வளத்தோட தப்பினீர், முகம் தப்பினது அருந்தப்பு, கடவுளுக்கு நீர் நன்றி சொல்ல வேண்டும். மரியா ஆதரவுடன் தடவுகின்றாள். உயிரோடு இருப்பதால் அழுகிறேன், உயிர் போயிருந்தால் நிம்மதி. கர்த்தரே, இந்த சகோதரியின் வாழ்விற்கு சஞ்சலத்தை நீக்கி சாந்தியையும் சந்தோஷத்தையும் வழங்கும். மரியா இயேசுநாதரை வேண்டுகிறாள். சிவகாமி அழகழிந்த துன்பத்தால் மனம் குழம்புகின்றாள். சிவகாமிக்கு 20 வயதுதான், அதற்குள்ளா இந்த கொடிய துன்பம். மிஸ் மிஸ்ஸி சட்டென்று ஒலி கேட்டு திரும்புகிறாள் மரியா. மிஸ் தேவநாயகம், சத்திர சிகிச்சைக்காக வந்த நோயாளி இளம்பெண். குரலிலே கர்வமும் முகத்திலே அகம்பாவும் எழுதி வைத்தாற் போல தெரிகிறது. நாளைக்கு தானே ஆபரேஷன், இன்னைக்கு 10க்கு முதல் வயிறாக சாப்பிடலாம் என்று தானே சொன்னீங்க.
ஏதும் கேட்க வேண்டும் என்பதால் கேட்ட கேள்வி அது. சிவகாமியுடன் மிஸ் மரியா அன்பாக கதைப்பதை கண்டதும் மிஸ் வேதநாயகத்திற்கு கட்டாயம் ஒரு தேவை வரும். இருள் எங்கு பரவிவிட்டது. மிஸ் வேதநாயகத்திற்கு தேவையான தகவல்களை சொல்லிவிட்டு மரியா நகர்கிறாள். மரியா நேரத்தை பார்க்கிறாள். விடுதிக்கு போகும் நேரமும் வந்துவிட்டது. மிஸ்ஸி, சிவகாமிக்கு சுகம் வருமே. இன்றைக்கும் ரத்தம் கொடுத்தவை நாளைக்கும் கொடுக்க வேணுமாம். யாரையும் ரத்தம் கொடுக்க சொல்லினாமாம். மிஸ் வேதநாயகம் கதை கிண்டுகிறாள். அந்த கதையில் இருந்த விஷம் 100 பேரை கொல்லுமே. எரித்து கரிய சிவகாமி இன்னும் உயிரோட வாழ வேண்டுமா என்று அவள் நினைக்கிறாள். சிவகாமியை மரியா ஆதரவு ததும்ப பார்த்தாள். அவளின் பார்வைக்கு சிவகாமி பதில் சொன்னாள். சாகிறதுக்கு நான் வேண்டுகிறேன் மிஸ். கர்த்தரே, 20 வயதே என இவளுக்கு எவ்வளவு விரக்தி. இதை நீரும் மரியா பிரார்த்திக்கிறாள். என்னம்மா, யாரும் ரத்தம் கொடுக்க வந்தார்களாம்? சிவகாமியின் தாய் மௌனமாக நின்றவள் மெல்ல சொல்கிறாள். ஒருத்தன் வந்தான், கணக்காசு கேட்கிறான். அவனுக்கு நான் எங்க போவேன்? மடுவில் மாதாவே, இப்படி ஒரு கொடுமையா? பதிலின்றி விரைகின்றாள் மரியா. நாகம்மாவின் இறுதி மூச்சு துடிக்கிறது. மௌனத்தால் துன்பத்தை அமுக்கிய வைராக்கி பாய்ந்த முகத்தில் வெளிரல் பரவுகிறது. இது எப்போது மேலே போகும் என்று கேட்ட மகன் கடைசி நேரத்திலும் அங்கு இல்லை. அந்த கட்டிலிலிருந்து அவளின் பிரேதம் அகற்றப்படுகையில் அந்த வார்டின் சோகமயமான பெருமூச்சு எல்லோர் நெஞ்சிலும் எழுந்தது. நிறைவுடன் கூறிய தாயை மரியா நோக்கினாள். சிவகாமியின் தாயின் காதை அலங்கரித்த தோடுகளை காணவில்லை. தோடுகளை ரத்தமாயிற்று. மூக்கை தாண்டி நாடி வரை கூடியிருந்த மாஸ்கை எகிரி மணக்கிற தசை நாற்றம். சிவகாமியின் பாதி உடல் பச்சை இறைச்சியாய் தெரிகிறது. உதிரம் உருகி வடிகிறது. சிதலும் ஊன நீரும் மணமும் புண்ணும் ஒவ்வொரு தரமும் சுத்திகரிக்கும் போது சிவகாமி என்ன விதமாக துடிக்கிறாள். கண்களால் நோக்கி இதயத்தால் தாங்க முடியாமல் துடிப்பது. தான் படும் வேதனை போதும் என்ற கடவுளை என்னைக்கு கொன்றுவிடும். அவள் அழ துடித்தாள். வாழ முடியலையே என்று சாக நினைச்சாள். அது இப்படி வேதனை தருகுதே. சிவகாமியின் ஓலத்தில் எழுந்த குரலில் பட்டென்று உண்மை தெரித்தது போல் இருக்கின்றது. நெஞ்சில் அமுக்கி வைத்திருந்த உண்மை எல்லா கட்டுகளையும் மீறி வெளியே பிரவிக்கின்றதோ. சிவகாமி, நீங்கள் விபத்தில் ஏறியவில்லை, அப்படித்தானே? மரியாவின் தீர்ச்சாயமான பார்வை சிவகாமியை என்னவோ செய்கிறது. எனக்கு மட்டும் சொல் என்று கட்டளையிடும் பார்வை. அவள் அந்த பார்வைக்கு அடிமையானாள். மிஸ்ஸி, உங்களுக்கு சொல்றேன், யாருக்கும் இதை சொல்லப்படாது, கெஞ்சி கேட்கிறேன். மரியாவின் காதுகளில் புலோரன்ஸ் நைட்டிங்கேல் தாயின் சத்திய வாக்கு ஒலிக்கின்றது. என் வசம் ஒப்புவிக்கப்பட்ட எந்த குடும்ப விஷயத்தையும் வெளியிட மாட்டேன். நீ என்னிடம் சொல்லலாம் என்ற தோரணையில் மரியா சிவகாமியை பார்க்கிறாள். குடும்பத்தை காப்பாற்ற வேலை செய்து வந்தேன். என்னை நான் கட்டுப்படுத்தி வாழ்ந்தேன். ஏழ்மையும் இல்லாமையும் என் ஒழுக்கத்தை உயர்த்தி வைத்திருந்தது. வெளிமயக்கு, வெறும் வார்த்தையின் வேஷம், இவற்றின் முன் நான் தலைகீழாய் கவிழ்ந்து ஐயோ மிஸ்ஸி. சிவகாமி சரிந்து சரிந்து அழுது துடித்தாள். மரியாவுக்கும் அந்த நிமிஷம் நெஞ்சம் உரைத்தது. அந்த கள்ளங்கபடமற்ற பிஞ்சு மனம் இந்த ஏமாற்றத்தால், இந்த தவறால் தன்னை மாய்க்க முயன்ற கொடுமையை மரியா நினைத்தாள். இவள் இன்று தன் இதயத்தால் தன்னை மீறி அழுதாள். ஆனால் அந்த கண்களில் மீண்டும் சாந்தி தெரிந்தது. சிவகாமி, இதற்காக இப்படி செய்தாய்? விசர்பிள்ளை, வாழ விடாதவன், முன் வாழ்ந்து காட்டாமல் இப்படி அசைவதும் வெறும் அன்பில் தோல்வியால் வாழ்க்கையை முடித்துக் கொள்வதா? அன்பு தோற்றால் வாழலாம், பண்பு தோற்றால் வாழ முடியுமா மிஸ்? மரியா அந்த சொற்களின் முன் பதில் சொல்ல முடியாமல் போனாள். உடைந்த இளமைக்கு என்ன தேறுதல் சொல்வது? பழைய நினைவுகளில் சிவகாமி குமரினாள். பாவம், குமரப்பட்ட எரிவு தாங்காம அழுகிறாள். அம்மணி ஆச்சி தனது துக்கத்தையும் மீறி சிவகாமிக்காக துக்கப்பட்டாள். மத்தியானம் டியூட்டிக்கு விரைகிறாள் மரியா. மிஸ் வேதநாயகத்திற்கு ஆபரேஷன் முடிந்துவிட்டது. மயக்க மருந்தினால் உறங்குகிறாள். வேதநாயகத்தை முன்னரே மரியா அறிவாள். வாழ்ந்து கெட்டவள், வசதியால் மறைத்தவள். சிவகாமியைப் போல் மனசாட்சி இருந்தால் 1000 முறை கருகி செத்திருக்க வேண்டும். அவள் வாழுகிறாள். உலகம் அவளின் பணத்தை மீறி எதுவும் சொல்லாமல் மௌனமாகிவிட்டது. சிவகாமி நன்கு உறங்குகிறாள். அவளின் நெற்றியில் மரியா கை வைக்கிறாள். சிவகாமி நெற்றி தணலாய் எரிகிறது. காய்ச்சல் அளக்கப்படுகிறது. 104 டிகிரி. உடனடியாக டாக்டர் வருகிறாள். ஊசி மருந்து எழுதி கொடுத்துவிட்டு அதை அவசரமாக போடும்படி சொல்கிறார். டாக்டரை மரியா பரிதாபமாக பார்க்கிறாள். டிஸ்பென்சரில் இந்த மருந்து இல்லையே டாக்டர். மரியாவின் குரலில் சிவகாமியின் ஏழ்மை பிரதிபலிக்கிறது. சிவகாமியின் தாய் அழைக்கப்படுகிறாள். அம்மா, இதை வெளிக்கடையில் உடனே வாங்கி வாருங்கள். எவ்வளவு காசு வரும் மிஸ்ஸி? மரியா மௌனத்தால் அந்த தாயை பார்க்கிறாள். விலையை கூறும் முன் தாய் அங்கிருந்து போகிறாள். குளிர் பந்தனத்தை சிவகாமியின் நெற்றியில் போட்டபடி நிற்கிறாள் மரியா. மனக்குழப்பத்தைப் போலவே கண்களிலும் சஞ்சலம். யாரையோ தேடிக்கொண்டு ஒரு இளைஞன் அந்த பக்கம் வருகிறான். சிவகாமி வேதனையால் உழன்று கொண்டிருக்கிறாள். சிவகாமியை கண்டதும் அந்த இளைஞனின் முகத்தில் பேயறைந்த மாற்றம். அதே நேரம் வேதனையுடன் கண்களை திறந்த சிவகாமி தன் உணர்வுகளை எல்லாம் ஒருங்கு சேர மரியாவின் கைகளை இறுக்க பிடிக்கிறாள். மிஸ் வேதநாயகம். மரியாவிற்கு தள்ளி நின்ற அந்த இளைஞனின் குரல் தழும்பி கேட்கிறது. Bed number 8. பதிலை சொல்லிக்கொண்டே சிவகாமியை பார்க்கிறாள் மரியா. சிவகாமியின் முகமெங்கும் வியர்வை தெரிந்திருக்கிறது. அவர் யாரை கேட்டார்? மிஸ் வேதநாயகத்தை கேட்டார். ஏன், தெரிந்தவரோ? சிவகாமி தன்னை மறந்து விம்மினாள். குரல் உடைந்து அழுதது. அவர்தான், அவர்தான் மிஸ்ஸி. மரியாவின் தலையில் ஆஸ்பத்திரி கவிழ்ந்த அதிர்ச்சி. இவனா? நர்ஸ் மரியா அவனை பார்த்தாள். ஒரு கொடிய மிருகத்தை பார்க்கும் வெறித்த பார்வை. தகப்பன் சம்மதிக்கவில்லை என்ற சாட்டோடு ஒருத்தியின் இளமையை சூறாடிவிட்ட இன்னொருத்திக்கு காதலனாய் வஞ்சிக்கப்பட்டவளுக்கு முன் மனிதனாய் நிற்கிறானே. இவன் மிஸ் வேதநாயகத்திற்கு ஏற்றவன். இருவரும் ஒரே அச்சு. சிவகாமி மரியா பெருமூச்செறிந்தாள். ஊசி மருந்துடன் எவ்வளவு நேரம் கழித்து வருகிறாள் சிவகாமியின் தாய். அடையாள பாசை உள்ளே விட்டுட்டு போயிட்டேன், அதுல காவக்காரன் உள்ள வர விடமாட்டான் என்றிட்டான். சிவகாமியின் தாய் களைத்திருந்தாள். நீ கார்ச்சட்டை போட்டவனோட நாலு இங்கிலீஷ்ல கதைத்து கொண்டு வந்திருந்த வர முடியாத நேரத்திலையும் உள்ளே வந்திருக்கலாம். தாய்க்கு சொல்ல மரியாவுக்கு வாய் உண்ணியது. சிவகாமி புலம்புகிறாள். அம்மா, 20 வருஷமும் நேர்மையாக வாழ்ந்துக்கிட்டு உங்க நம்பிக்கையை கடைசியில கெடுத்துக்கிட்டு அம்மோ, தாயால் தாங்க முடியவில்லை. மகளை விளங்காமலே அவளும் அழுதாள். நர்சு மரியா அசையாது நின்றாள். அவளின் உயிர் நிறைந்த கண்களில் இன்று சவக்களை. அவளே செத்தவள் போல் நிற்கின்றாள். விடுகின்றது. மரியா சிவகாமியின் வெறும் கட்டிலை பார்க்கிறாள். அக்காட்டிலில் விழுந்து அழவேண்டும் என்ற நெஞ்ச துடிப்பு. ஆனால் அவளுக்குரிய தன்னடக்கம் அதை தடுக்க நெஞ்சம் அழுகிறது. அம்மணி ஆச்சியை தாண்டி மரியா செல்கிறாள். 8வது கட்டிலடியில் மிஸ் வேதநாயகத்துடன் அவன் நிற்கின்றான். மரியா அவனை பார்க்கிறாள். மணிப்பற்ற பார்வை. இன்றைய சிறுகதையில் பல பெண்களுக்கும் இதே கதிதான். இந்த சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.